Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இன்றைக்கி காலங்காத்தால மார்னிங் fresh ஆக நம்ம வந்து ஒரு shopping பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்திருக்கோம். பேசிக்லி வந்து எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான grocery shopping தான். பட் யூஸ்வலான shopping இடத்துக்கு போகாமல் இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா T&T supermarket அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஃபார் the first time இங்கே வாஷிங்டன் ஸ்டேட்டில் இந்த asian supermarket வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக வந்து நம்ம shopping அப்படின்னா நம்ம costco போவோம், walmart போவோம், அதுக்கப்புறம் டார்கெட், இதெல்லாம் வந்து அமெரிக்கன் supermarkets. ஸோ இந்த T&T பற்றி ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது வந்து Canada வில் வந்து ஒரு செயின் ஆஃப் supermarkets இருந்திருக்கு. So for the first time இங்கே நம்ம வாஷிங்டன் ஸ்டேட் சியாட்டலில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ Canada வில் ஒரு asian supermarket எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம யூஎஸ்ல வந்து இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஒரு supermarket தாங்க வந்திருக்கோம். ஆனால் இங்கே இப்போ எப்படி கிரேஸியாக வந்து மக்கள் வராங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக வராங்க. என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லைன் கட்டி உள்ளே அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு grocery வாங்குறதுக்கு இன்னைக்கு வந்து நம்ம லைனில் நின்றுட்டு இருக்கோம்.
இந்த கடை இப்போ இங்கே லேட்டஸ்ட்டாக சியாட்டலில் ஆரம்பிச்சதுலேருந்தே மக்கள் மத்தியில் செம ஹைப்பில் போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த ஒரே ரீசனுக்காக தான் இந்த கடைக்குள்ளார அப்படி என்னதான் இருக்குது பார்த்தே ஆகணுன்ட்டு நம்மளும் இன்றைக்கி வந்தாச்சு. இல்லை காமெடி என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் எல்லாம் கடைக்குள்ளார போகிறதுக்கு லைனில் நின்றுட்டுருக்கோம். பட் வெளியில் இருக்க செக்யூரிட்டி எப்படின்னா, கடைக்குள்ளார இருந்து யாராவது 4 பேர் வெளியில் கஸ்டமர்ஸ் வந்தால் தான் இங்கே வெளியில் நிற்கிற நம்மள மாதிரி புதுசாக ஒரு 4 கஸ்டமர்ஸை உள்ளேயே அனுப்புகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் ரொம்ப வலிகிறனால இந்த மாதிரி க்ரௌடை வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பர்டிகுலர் T&T supermarket வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Canada வில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு supermarket தான். பட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம யூஎஸ்ஏல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க store, செம பெருசாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு walmart மாதிரி தான் இருக்குது பார்க்க. கடை உள்ள நுழைஞ்சோனே பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து vegetables அண்ட் ஃப்ரூட்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. அதுவும் நிறைய வேரியேஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆரஞ்சஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு navel oranges, clementines, mandarin, sumo orange அப்படின்ட்டு நிறைய வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து மேண்டரின்ஸ் அப்படின்ட்டு எகெயின் இதுவுமே ஆரஞ்சு வெரைட்டியில் சேர்ந்த ஒரு ஃப்ரூட் தாங்க. லீவ்ஸோட அப்படியே செம fresh ஆக அந்த பாக்ஸில் இருக்குது. இந்த பக்கம் நம்ம ஆத்விக் தான் வந்து ஆரஞ்சஸ் வந்து நம்ம வீட்டுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கான். அதே மாதிரி கிரேப்ஸில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரெட் கிரேப்ஸ், பிளாக் கிரேப்ஸ் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. பட் இந்த பர்டிகுலர் கிரேப் வெரைட்டி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கவே. இன்ஃபேக்ட் நானே வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு பேர் வந்து ஷைன் மஸ்கட் அப்படின்னு போட்டிருக்காங்க. It's a product of Korea. இது மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஜப்பான் இல்லைனா சவுத் கொரியாவில் தான் இந்த கிரேப் வெரைட்டி வந்து நிறைய கல்டிவேட் பண்ணுவாங்க போல்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு கிரேப்புமே பார்த்தோன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸில் இருக்குது. அடுத்ததாக இதை பார்த்துட்டு எனக்கு சத்தியமாக சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. ஃபர்ஸ்ட் இது என்னவா இருக்கும்ன்ட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது இது வேறு எதுவும் இல்லை, இளநீ தான். அவ்வளோ அழகாக அந்த அவுட்டர் போர்ஷன் எல்லாத்தையும் சீவி உங்களுக்கு சீல் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பத்தாதுக்கு சென்டரில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரா மாதிரியும் இருக்குது. ஸோ அதை வந்து உடச்சி மேலே இருக்க அந்த பேப்பரை வந்து பீல் பண்ணிவிட்டு குடிக்கலாம் போல். பேசிக்காக இது வந்து எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி குடிக்கணுன்றதுக்கு பின்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவே செம க்யூட்டாக இருக்குது. இது வேறு எதுவும் இல்லைங்க, டொமேட்டோஸ் தான். இதுக்கு வந்து கிரேப் டொமேட்டோஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை செரி டொமேட்டோஸ்ன்னு சொல்லலாம். முக்கியமாக இதெல்லாம் வந்து சாலட்ஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஹனி பொமேலோஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஃப்ரூட் தாங்க. பேசிக்லி இது வந்து ஆரஞ்சு மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்க ஒரு ஃப்ரூட் தான், சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா இது ஒரு ஒரு ஃப்ரூட்டுமே வந்து செம பெருசாக இருக்குங்க. பேசிக்காக அந்த T&T வந்து ஒரு asian supermarket அப்படிங்கறனால உங்களுக்கு ஈஸ்ட் asian கண்ட்ரீஸில் கிடைக்கிற நிறைய vegetables அண்ட் ஃப்ரூட்ஸ் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து சதர்ன் பார்ட் ஆஃப் சைனால வந்து இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லலாம். பலாப்பழம் தாங்க. அதுவும் முழுசாக நம்ம ஊரில் கடைகளில் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க நார்மல் அமெரிக்கன் ஸ்டோர்ஸ்லலாம் பலாப்பழம் ஜாக் ஃப்ரூட் வந்து பார்க்கவே முடியாது. இது asian supermarket அப்படிங்கிறனால தான் இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ரேட்டும் பரவாயில்ல தான், லைக் 99 cents per LB அப்படின்னு போட்டிருக்காங்க. எகெயின் இந்த பழமுமே எல்லாத்துக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாம்பழம் தாங்க. இதுவுமே இங்கே இருக்க லோக்கல் அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் ரேராக வச்சுருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம ஊரில் பார்க்குற மாதிரியே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து ப்ராடக்ட் ஆஃப் ஆஸ்திரேலியா அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஊர்லலாம் யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த மல்கோவா, அல்ஃபோன்சா அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இல்லை. இது வந்து R2E2 அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க இந்த வெரைட்டிக்கு பேர். எது எப்படி இருந்தாலும் மாம்பழம் அப்படின்னு பார்த்தோன்னே எடு அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. இந்த பக்கம் அவகேடோஸ் தாங்க, செம்ம fresh ஆக இருக்குது பார்க்கும்போதே. ஒரு பேக்கில் வந்து 4 அவகேடோஸ் வச்சுருக்காங்க. ஸோ fresh ஆக இருக்கனால சரி ஓகே ரெண்டாக எடுக்கலான்ட்டு தான் எடுத்துட்டேன். இந்த ஃப்ரூட்டை பாருங்கள், லைக் நல்ல ஒரு பிரைட் எல்லோ கலரில் பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ இதுக்கு பேர் வந்து கொரியன் மெலன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இதுவும் வந்து ப்ராடக்ட் ஆஃப் கொரியா தான். மெலன்ஸில் நிறைய கேட்டகரிஸ் இருக்கும் இல்லையா, like watermelon, musk melon, honey dew melon அந்த மாதிரி. ஸோ இதுவுமே ஒன் கேட்டகரி ஆஃப் மெலன் தான். அடுத்ததாக பாருங்கள், இது நல்லா பெரிய பெரிய சைஸில் செம்மையாக வந்து fresh ஆக பப்பாளி பழம் தான் வச்சுருக்காங்க. ஸோ எகெயின் பப்பாயாஸை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் நமக்கு பார்க்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி asian ஸ்டோர்ஸ்க்கு வரும்போது வாங்கினா தான் உண்டு. பெரிய சைஸ் பப்பாயா ஆல்ரெடி எடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த குட்டியாக மினி பப்பாயாஸும் பார்க்க செம்மையாக இருக்குது. எனக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பப்பாயா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து யூஸ்வலாக மற்ற கடைகளில் இது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது நமக்கு. அதனால ஓகே ரெண்டு சைஸ்லேயும் எடுக்கலான்னு தான் எடுத்துகிட்ருக்கேன்.
இந்த பக்கம் ஃபுல்லாவே வந்து வாழைப்பழம் தாங்க வச்சிருக்காங்க. அதுலயும் நெறைய வெரைட்டீஸ் இருக்கு. ஸோ இங்க வந்து தாய் பனானா அப்படின்னு போட்டிருக்காங்க. ப்ராடக்ட் ஆஃப் தாய்லாந்து போல. பட் வந்து பார்க்கறதுக்கு வந்து நம்ம ஊர்ல சாப்பிடுற அந்த கற்பூரவள்ளி வாழைப்பழம் அந்த வெரைட்டி மாரியே இருக்கு இது. நம்ம ஊர்ல கொய்யாப்பழம் ரொம்ப காமனா நமக்கு கடைங்கள்ல கிடைக்கும். பட் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ ஒவ்வொரு கொய்யாப்பழத்துக்குமே ஆப்பிளுக்கு கவர் போட்ட மாதிரி அவ்ளோ அழகா கவர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரூட் வந்து நான் ஏற்கனவே சாப்பிட்டுருக்கேங்க. செம ஸ்வீட்டா இருக்கும். பஞ்ச்சா வச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கு பேர் வந்து லோகன் அப்படின்ட்டு. ஸோ எப்படின்னா வந்து ரம்பூட்டான் அப்புறம் லிச்சி அந்த ஃபேமிலியில வர ஃப்ரூட் வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து கபோச்சா அப்படின்ட்டு பேரு. ஜாப்பனீஸ் பம்கின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இது ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் பூசணிக்காய் மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் வெஜிடபிள் தான். ஆக்சுவலா இந்த கடையில நிறைய வித்தியாச வித்தியாசமான காய்கறிகள் தான் நம்மளால பார்க்க முடியுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃப்ளாட் பீன்ஸ் தான். ஸோ இது பார்க்கறதுக்கு அவரைக்காய் மாதிரியே தான் இருக்கு. இது வந்து அந்த பேம்பூ ட்ரீலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதோட பேம்பூ ஸ்ப்ரவுட்ஸ் தான். இது முக்கியமாக asian குவிசின்ல வந்து சூப்ஸ் அண்ட் ப்ராத்ல வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு கிழங்கு மாதிரியே இருந்தாலும் இது லோட்டஸோட ரூட் தாங்க. ஸோ எப்படின்னா இது எல்லா டைப் ஆஃப் asian குவிசின்ஸ்லையுமே யூஸ் பண்ணுவாங்க. சைனீஸ் நூடுல்ஸ்லலாம் கூட மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெஸ்டாரண்ட்டில் நான் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்கும். இது பாருங்க, இந்த தண்டு தண்டாக இருக்கிறது வேற எதுவும் இல்லை, லெட்டஸோட ஸ்டெம் தான். ஸோ எப்படின்னா வந்து இதை நீங்கள் குக் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லை ராவாக கூட கன்சியூம் பண்ணலாம் சாலட்ஸ்லலாம். இது வந்து ஒரு கிழங்கு தாங்க. லைக் இதுக்கு பேர் வந்து சைனீஸ் யாம் இல்லைனா ஜாப்பனீஸ் யாம் அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு ஆக்சுவல் பேர் வந்து நெகைமோ அப்படின்ட்டு. ஸோ இதை கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறேனான்னு தெரியல. பட் நம்ம ஊரில் இந்த சேப்பங்கிழங்கு சேனக்கிழங்கெல்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு வெரைட்டி கிழங்கு தான் இது. இது வந்து பாக் சாய் அப்படின்ற ஒரு வெஜிடபிள். இது சைனீஸ் கேபேஜ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இது நாங்கள் ரெகுலராகவே வாங்குவோம். பொரியல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், இல்லைனா சூப்ஸில் கூட ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் திரும்பினா என்ன ஒரு அதிசயம்ன்ற கணக்காக தாங்க இருக்கு. லைக் வாழை இலையே வந்து அவ்வளோ அழகா பண்டிலா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளார எத்தனை இலை வச்சிருக்காங்கன்னு தெரியல. பட் இந்த ஹோல் பண்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து $10 கிட்ட போட்டிருக்காங்க. இந்த சைட்லாம் பார்த்தோம்னா முக்கியமாக நம்மளோட இந்தியன் குக்கிங்க்கு தேவையான நல்ல காரமான பச்சை மிளகா, அது வந்து தாய் சில்லிஸ் அப்படிம்பாங்க. ஸோ அது வச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து கருவேப்பிலையெல்லாம் அந்த பாக்ஸில் வந்து அழகாக பேக் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கணிசமாக நிறையா குவான்டிட்டியே இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ப்ளஸ் உங்களுக்கு மின்ட் லீவ்ஸும் இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த பேக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே மஷ்ரூம்ஸ் தான். ஸோ இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கனாலே தெரியும், நூல் நூலாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து எனோக்கி மஷ்ரூம்ஸ் அப்படின்ட்டு.
எப்பயுமே இந்த மாதிரி லைக் asian சூப்பர் மார்க்கெட்ஸில் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ இங்கே வரும்போது நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி ட்ரை பண்ணலாம். இது வந்து பிளாக் கலராக இருக்குது பாருங்கள், உடியர் மஷ்ரூம்ஸ் அப்படின்ட்டு. பேசிக்லி ஜாப்பனீஸ் கியூசினில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ரேமன் நூடுல்ஸ்லலாம் போட்டு தருவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம யூஸ்வலாக வாங்குற வெரைட்டி ஆஃப் மஷ்ரூம் தான். வால்நட்ஸ் எப்பயும் நம்ம நட்ஸாக வாங்கி கன்சியூம் பண்ணுவோம். ஸோ இது வந்து அந்த ஷெல்லோடைய முழுசு முழுசாவே வச்சுருக்காங்க. இது நம்ம யூஸ்வலாக இந்தியன் குக்கிங்லேயே சாப்பிட்ற ஒரு கிழங்கு தான், சேப்பங்கிழங்கு. ஸோ அதுவுமே இங்கே வச்சுருக்காங்க. ப்ளஸ் இந்த பக்கம் முள்ளங்கி எல்லாம் இருக்குது பாருங்கள், நல்ல பெருசு பெருசாக தினுசாக இருக்குது பார்க்கவே. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் வந்து பிட்டர் மெலன்னே போட்டிருக்காங்க. இது வேறு எதுவும் இல்லை, பாவக்காய் தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற வெரைட்டி ஆஃப் பாவக்காய் மேலே வந்து அந்த சர்ஃபேஸ் நல்லா ரிஜிடாக இருக்கும். பட் இது வந்து நல்லா மோல்டடாக இருக்குது. இங்கே வந்து வெள்ளை கரும்பு தாங்க வச்சுருக்காங்க. என்னென்னா பொங்கல் டைமில் நம்ம வாங்கப்படுற பாடே பெருசாக இருக்கும். பட் இந்த கடையில் வந்து நார்மல் டேஸ்லேயே இப்போ வச்சுருக்காங்க. இது நமக்கு எல்லாத்துக்கும் பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், புளி தான். ஸோ ஸ்வீட் டேமரன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். முழுசு முழுசாவே அந்த பாக்ஸில் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைட் ஆஃப் the store வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் தான். ஸோ அதனால் எப்படின்னா வந்து 18+ இல்லை 21+ தான் வந்து அலோவே பண்ணுவாங்க. எகெயின் இங்கே பார்த்தோன்னா உங்களுக்கு various countries like France, Spain, இட்டலியிலேருந்து import பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. அடுத்ததான் இப்போ நம்ம seafood செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன பியூட்டி அப்படின்னா, இங்கே கிடைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து மோஸ்ட்டாக லைவாகவே வந்து வச்சுருக்காங்க. எல்லா கைண்ட் ஆஃப் ஃபிஷ்ஷஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கிராபு, ஆயிஸ்டர், ஷ்ரிம்ப் எல்லாமே வந்து லைவாக வந்து அந்த வாட்டரில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம என்ன வேணுமோ நம்ம வந்து பிக் பண்ணி சொன்னோம் அப்படின்னா அதை கரெக்டாக வெயிட் போட்டு நமக்கு க்ளீன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. நிறையா கிராப் இருக்குது. இது வந்து லைவாக வந்து ப்ளூ கிராப் தாங்க. ஸோ இதுவுமே எகெயின் வந்து பாருங்கள் உயிரோடையே இருக்குது. நமக்கு என்ன கிராப் வேணும், எத்தனை நம்பர் ஆஃப் கிராப் வேணுமோ நம்ம பிக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் போட்டு அதுவுமே வந்து அவங்களே பக்காவாக க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்றாங்க.
asian மார்க்கெட்டில் என்ன எங்களுக்கு பர்சனலாக பிடிக்கும்னா, நமக்கு இந்தியன் ஃப்ளேவர்ஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து நிறையாவே கிடைக்கும். ஸோ இங்கே வாங்குற ஃபிஷ்ஷஸ்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியாவில் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் வருமோ அது வரும். அதனாலேயே நாங்கள் இங்கே நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து வாங்குவோம். ஸோ இப்போ ஆத்விக் வந்து அவனுக்கு தேவையான ஃபிஷ்லாம் செலக்ட் பண்ணனால இப்போ அதை தான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு என்ன மாதிரி கட் வேணுமோ அதுவுமே வந்து கட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இந்த சைட் மீட்கான ஒரு செக்ஷன் தாங்க. ஸோ சிக்கன்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு பீஃப், போர்க்கு, லேம்ப் அப்படின்ட்டு எல்லாமே மொத்தமாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வரும்போது இது என்னடா பாக்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு எடுத்து பார்த்தோன்னா, இது வேற எதுவும் இல்லை, பீஜிங் இன்ஸ்பயர்ட் டக் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு வாத்தை தான் முழுசாக ஒரு ஃபுல் சிக்கன் மாதிரியே வந்து உங்களுக்கு ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து டெய்ரிக்கான ஒரு செக்ஷன் தான். இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு fresh மில்க்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஆமண்ட் மில்க்கு, ஓட் மில்க் அப்படின்ட்டு மொத்தமாக எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் மில்க்குமே இங்கே வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான சீஸ், டோஃபு, யோகர்ட் அப்படின்ட்டு எல்லாமே மொத்தமாக வச்சுருக்காங்க. ப்ளஸ் எக்ஸும் வந்து நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. முக்கியமாக வந்து டக் எக்ஸ், அதாவது வாத்து முட்டையும் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ரோசன் செக்ஷன் தாங்க. ஸோ எப்படின்னா ஆத்விக் இப்போ எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறது வந்து ஒரு பிளெயின் பேன் கேக்ஸ் அப்படின்ட்டு. யூஸ்வலாக பேன் கேக் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே வீட்டில் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரோசன் வாங்கினதில்லை, அதனால இது எப்படி இருக்கும்ன்ட்டு எனக்கு தெரியல, ஐடியாவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து பராட்டாஸும் வச்சுருக்காங்க. நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. பட் நம்மளோட இந்தியன் ஸ்டைல் ஆஃப் பராட்டா மாதிரி இருக்குமான்ட்டு தெரியல. asian supermarket வந்துட்டு அவங்களோட ஒத்தென்டிக் ஃபுடான டம்ப்ளிங்ஸ் இல்லைனா எப்படி? ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் அத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் டம்ப்ளிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக வெளிக்கடைகளில் நம்மளால் பார்க்கவே முடியாது. ஸோ உங்களுக்கு சிக்கன்லேருந்து ஆரம்பித்து போர்க்கு, ஷ்ரிம்ப் டம்ப்ளிங்ஸ்லாம் கூட இருக்குது. அடுத்ததாக asian சூப்பர் மார்க்கெட்டோட இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட்டே வந்து அவங்களோட நூடுல்ஸ் செக்ஷன் தாங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு நிஜமாக தலையே சுற்றிடும். அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் நூடுல்ஸ். இந்த கம்ப்ளீட் அயலே வந்து வெறும் நூடுல்ஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. லைக் உங்களுக்கு ராமன்லேருந்து udon noodles, rice noodles, glass noodles, egg noodles, அதுக்கப்புறம் அந்த ரைஸ் வெர்மிசிலி மாதிரி இருக்க நூடுல்ஸ் அப்படின்ட்டு மொத்தமும் எல்லாமே வச்சுருக்காங்க. பத்தாதுக்கு எல்லா ஸ்டைல் ஆஃப் நூடுல்ஸுமே வச்சுருக்காங்க. லைக் உங்களுக்கு கொரியன் ஸ்டைல் வேணுமா அந்த டைப் ஆஃப் நூடுல்ஸ் இருக்குது, ஜாப்பனீஸ் ஸ்டைல் வேணுமா அதுலேயும் இருக்குது, சைனீஸ் ஸ்டைல் இருக்குது அப்படின்ட்டு நிறைய இருக்குது. ப்ளஸ் அதுலேயுமே வந்து ஃப்ளேவர்ஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு சிக்கன், பீஃப், அதுக்கப்புறம் போர்க், ஷ்ரிம்ப் அப்படின்ட்டு எல்லா ஃப்ளேவர்ஸ். ப்ளஸ் ஸ்பைசி லெவலுக்கு தகுந்த மாதிரி ஹாட்டாக வேணுமா இல்லை ரொம்ப டேங்கியாக வேணுமா அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ பேசிக்காக இங்கே நூடுல்ஸ் செக்ஷன் வந்தோம்னா நம்ம பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். என்ன ஒரு விஷயம்னா இதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்தி அப்படின்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. பட் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு வந்தனால ஓகே ஏதாவது 1 or 2 varieties வாங்கி ட்ரை பண்ணலான்ட்டு தான் இப்போ ஆத்விக் தான் பார்த்துட்டு இருக்கான். அவன் தான் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கான்.
இது பார்த்தா வெர்மிசிலி மாதிரியே இருக்கு. இதுவுமே வந்து நூடுல்ஸ் தான். ஹாங்காங் ஸ்டைல் நூடுல்ஸ்னு, அதுவும் seafood ஃப்ளேவரில் இருக்கு. லைக் ஸ்கேலோப்ஸ் அண்ட் ஷ்ரிம்ப் ஃப்ளேவரில் வச்சிருக்காங்க. இது வந்து சைனீஸ் ரெட் டேட்ஸ் தாங்க. ஸோ பேர்ச்சம்பழம் தான். பட் வந்து ப்ராடக்ட் ஆஃப் தாய்வான். பட் எல்லாமே வந்து நல்லா பெரிய பெரிய பேக்கெட்டாக வச்சுருக்காங்க. கடவுள வந்தோடனே நம்ம நிறைய ஃப்ரெஷ்ஷான வெரைட்டிஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் பார்த்தோம். இதெல்லாமே வந்து ட்ரைட் மஷ்ரூம்ஸ் தாங்க. இது வந்து ட்ரைட் லோட்டஸ் சீட் தான். ஸோ நிறைய type of Asian style of குக்கிங்கில் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது கிம்ச்சி தாங்க. ஸோ இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஃபெர்மெண்டட் கேபேஜ் தான். ஸோ இந்த கொரியன் ஸ்டைல், சைனீஸ் ஸ்டைல் குவிசினில் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்து செசமே சீட்ஸ், எள்ளு தான். கருப்பெள்ளு, ஒயிட் எள்ளு அதெல்லாம் தான் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த டம்ப்ளிங்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கிற மாதிரியான பேம்பு பேஸ்கெட் தான். ஸோ அது கூட இங்கே கிடைக்கிது. இந்த சைடு பார்த்தாலே எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமாக வாய் ஊற ஆரம்பிச்சிரும். அவ்வளோ different types of bakery items தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே இவங்களோட கடையில் ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணி தாங்க வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தோன்னே ஆத்விக் வந்து களத்தில் இறங்கிட்டான். அவனுக்கு தேவையான விஷயங்கள்லாம் சூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நிறைய டைப்ஸ் இருக்குங்க. லைக் உங்களுக்கு மில்க் பன்லேருந்து அதுக்கப்புறம் கோகனட் பன், க்ரீம் பன் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைட் பார்த்தா அதுக்கும் மேலே இருக்குன்ற மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேஸ்ட்ரீஸ் தாங்க. லைக் உங்களுக்கு சீஸ் கேக்லேருந்து ஆரம்பித்து மூஸ் கேக், அதாவது சாக்லேட் ஃப்ளேவரில் மேங்கோ மூஸ் கேக் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. இது எப்படின்னா நம்ம சிங்கிள் ஸ்லைஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல் கேக்காக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பக்கம் இருக்க கூட்டத்தை அப்படியே பாருங்க. பயங்கர க்ரௌட் ரொம்ப வலியுது. என்னன்னா இது வந்து T&T kitchen அப்படின்ட்டே ஒரு சைடு வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ்லி குக்ட் ஃபுட் வந்து சர்வ் பண்ணுறாங்க. நம்ம வந்து லைக் எதுனாலும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ப்ளஸ் இந்த சைடில் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்மளா செல்ஃப் சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரைஸ்லேருந்து noodles, sides, chicken, vegetables, soup அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நம்ம என்ன வேணுமோ பவுலில் போட்டுட்டு அதை வெயிட் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம இமீடியட்டாக குயிக்காக இதெல்லாம் ரெடி டு ஈட்டு டக்குன்னு சாப்பிட்டுடலாம். இந்த இடமே வந்து செம வாசனையாக இருக்குது. ஈவன் பசிக்காதவங்களுக்கு கூட பசி எடுக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து சைனீஸ் ஸ்டைல் பன்ஸ் தான். உங்களுக்கு BBQ pork buns, plain buns அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம ரெடி டு ஈட் ஃபுட் வாங்கிட்டு அதை இமீடியட்டாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு கடைக்குள்ளாரியே பார்த்தோன்னா ஒரு சைடில் வந்து தனியாக இடமே இருக்குது. இந்த fresh ஃபுட் செக்ஷனில் நான் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து சிக்கன் ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபுல்லாகவே வந்து நிறையா போர்க் வச்ச மாதிரி தான் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குது. ப்ளஸ் இந்த சைட் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து சூஷி ரோல்ஸ் தாங்க.
இந்த சைட் ஃபுல்லாவே வந்து பியூட்டி அண்ட் ஹைஜீன்க்கான ஒரு செக்ஷன் தான். நிறைய ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேர்க்கான products வச்சிருக்காங்க. எதுவுமே நம்ம ரெகுலரான கடைகள்ல பார்க்குற பிராண்ட்ஸ் எதுவுமே இல்லை. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது பாருங்க, பிஸ்கெட் எக் ரோல்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்க்கவே செம்மையா இருக்கு இந்த பாக்ஸே. லைக் இப்போ வந்து நம்ம snacks செக்ஷன்ல தான் இருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து ரைஸ் கேக்ஸ் மாதிரி, அதுவுமே வந்து மேங்கோ ஃப்ளேவர், உபே ஃப்ளேவர்லாம் வச்சிருக்காங்க. உபே அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் கிழங்கு தான், நல்ல ஒரு பர்பிள் கலர்ல இருக்கும். ஸோ அந்த ஃப்ளேவரில் வந்து கேக், ஐஸ்கிரீம்ஸ்லாம் நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதே ஃப்ளேவரில் தான் அந்த ரைஸ் கேக்ஸும் இங்கே வச்சிருக்காங்க. இது வந்து திக் பைனாப்பிள் பேஸ்ட்ரி அப்படின்னு போட்டிருக்காங்க. மேபி ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவர்ட் கேக்காக கூட இருக்கலாம். என்னன்னா மோஸ்ட்டாக இங்கே இருக்க எல்லா ஸ்நாக் வெரைட்டிஸ்லுமே அந்த கொரியன் லாங்குவேஜா, ஜாப்பனீஸ் லாங்குவேஜா எதில் எழுதியிருக்காங்கன்னு தெரியல. இங்கிலீஷே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ப்ராடக்ட் பேரே வந்து நம்மளால் படிக்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இது வந்து க்ரீம் சாண்ட்விச் பிஸ்கெட்னே போட்டிருக்காங்க. So 4 flavours of cream biscuit தாங்க இந்த பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஜாப்பனீஸ் ஸ்டைல் ரைஸ் கிராக்கர்ஸ் தான். ஸோ பேசிக்லி ரைஸ் கிராக்கர்ஸ் அப்படிங்கிறது ஒரு தின்னாக கிறிஸ்பியாக இருக்க ஒரு பிஸ்கெட் மாதிரி தாங்க. ஸோ அது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ்லையும் வச்சுருக்காங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச லேஸ் சிப்ஸ் தாங்க. பட் என்னன்னா பேக்கேஜிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வேற எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி முக்கியமாக ரெகுலர் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே இந்த கடையில் இல்லைங்க. ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கஸ்டமைஸ்ட் ஃப்ளேவர்ஸாக வச்சுருக்காங்க. லைக் உங்களுக்கு போர்க் ஃப்ளேவரில் இருக்குது, லேம்ப் ஃப்ளேவர்லலாம் கூட லேஸ் சிப்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த அயல் ஃபுல்லாகவுமே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆயில்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. இந்த பெரிய பெரிய கேன் மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பீனட் ஆயில் தான், கடலெண்ணெய். அதுக்கப்புறம் அதையும் தாண்டி உங்களுக்கு avocado oil, olive oil, sunflower oil அப்படின்ட்டு எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இந்த ஜாரில் பார்த்தோன்னா டக்குன்னு வந்து நான் ட்ரைட் ஆனியன்ஸோன்னு பார்த்தேன். பட் இது வந்து ஷ்ரெட்டட் ட்ரைடு போர்க் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபார் the first time நான் இந்த கடையில் தான் பார்க்குறேன். இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் sauces தாங்க வச்சுருக்காங்க. முக்கியமாக இந்த மாதிரி asian ஸ்டோர்ஸ் எப்பயாவது வந்தோன்னா நான் அந்த சில்லி ஆயில் வந்து வாங்குவேன். அது நம்மளோட ஸ்டைல் ஆஃப் டம்ப்ளிங்ஸ் பண்ணும்போதோ நூடுல்ஸ் ஆர் ஃப்ரைட் ரைஸில் ஆட் பண்ணோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இது வந்து சின்சூல வந்து ஹாட் சாஸ் தான் பேசிக்லி. ஸோ இது என்னன்னா வியட்நாமி ஸ்டைல் ஆஃப் ஹாட் சாஸ்னு அவங்களே அந்த பாட்டிலில் போட்டிருக்காங்க. இது வந்து ஹாங்காங் ஸ்டைலில் வந்து ஃபிஷ்ஷோட சாஸ் தாங்க. ஸோ பேசிக்லி இங்கே எப்படின்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சோய் sauces ஆக இருக்கட்டும், ஃபிஷ் சாஸ், ஆயிஸ்டர் சாஸ், இதெல்லாமே வந்து தாய் குசின்லலாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த சைடு உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான். என்னென்னா நம்மளோட இந்தியன் ஸ்டைலில் பட்டர் சிக்கனுக்கான ஒரு கறி பேஸ்ட் தான் இந்த பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு சிங்கப்பூர் லஸ்கா அப்படின்ட்டு கோக்னட் கறி பேஸ்ட் அதுதாங்க வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு தாய் ஸ்டைல் ரெட் கறி பண்ணுறதுக்கான பேஸ்ட் அதுவுமே இருக்குது. இது வந்து நம்ம நாட் பிராண்டில் சூப்ஸ்லாம் நிறையா குடிச்சிருப்போம். ஸோ அதே பிராண்டில் வந்து சிக்கன் ஃப்ளேவர் பவுடர் தான். எகெயின் இதுவுமே வந்து நூடுல்ஸ் அண்ட் சூப்ஸ் அண்ட் ப்ராத்தில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து நம்ம டீ அண்ட் காஃபி செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கேயும் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது. இவங்களோட ஸ்பெஷாலிட்டியான ஊலாங் டீ, மாட்சா டீ எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்களோட ஸ்டைலில் வந்து பார்த்தோன்னா மாட்சா ட்ரை பண்ணியிருக்கோம், ஊலாங் டீ ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இது வந்து பீலுவோ சன் அப்படிங்கிறது வந்து சைனீஸ் க்ரீன் டீ தான். இது நான் இதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணதே இல்லை. நெக்ஸ்ட் இது ஃபுல்லாகவே வந்து ஜாப்பனீஸ் ஸ்டைலில் இருக்க டீஸ் தான். ஸோ எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கடையில் இன்னைக்கு. ஒரு வழியாக நமக்கு தேவையான shopping லாம் பண்ணி முடிச்சுட்டு சரி பில்லிங்க்கு வரலான்னு பார்த்தா இங்கேயும் கூட்டம் தாங்க. லைன் அது பாட்டுக்கு பயங்கர லென்த்தியாக போயிட்டுருக்கு. Canada வில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க இந்த T&T supermarket இப்போ நம்ம யூஎஸ்க்கு வந்தோன்னே நம்மளும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாச்சு. நிஜமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். கம்ப்ளீட் asian கண்ட்ரீஸோட எல்லா grocery ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்குதுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.